இந்திய வரலாற்றில் முதல் பெண் ஏடிசி அதிகாரி யார்? இந்த எஸ் வி சோலங்கி. இந்திய குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முடன் இவரை பார்த்திருப்பீர்கள். இவர்தான் லெப்டினன்ட் கமாண்டர் எஸ் வி சோலங்கி. இந்திய குடியரசுத் தலைவருக்கு உதவி செய்யக்கூடிய ஏடிசி அதிகாரிகளில் முதல் பெண் அதிகாரியாக தேர்வாகி இந்திய வரலாற்றில் இடம் பிடித்திருக்கிறார். யார் இவர்? ஹரியானாவில் பிறந்த எஸ் வி சோலங்கி ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு இந்திய கடற்படையில் சேர்ந்தார். அவர் குறுகிய சேவை ஆணையத்தின் கீழ் தளவாட பிரிவில் பணியாற்றினார். இப்போது ஏடிசி அதிகாரியாக தேர்வாகி இருப்பதால் சுமார் இரண்டு முதல் மூணு ஆண்டுகள் வரை ஜனாதிபதியின் உதவியாளராக ஏடிசி பணியாற்றுவார். ஏடிசி அதிகாரி இந்திய குடியரசுத் தலைவருக்கு சேவை செய்வதற்காக இராணுவம், கடற்படை மற்றும் விமானப்படையில் இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட சிறப்பு அதிகாரிகள் ஏடிசி அதிகாரிகளாக குடியரசுத் தலைவரின் உதவியாளர்களாக செயல்படுவார்கள். வழக்கமாக இராணுவத்தில் இருந்து மூணு அதிகாரிகள், கடற்படையிலிருந்து ஒரு அதிகாரி மற்றும் விமானப்படையிலிருந்து ஒரு அதிகாரி தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். அப்படி இந்திய கடற்படையைச் சேர்ந்த பெண் அதிகாரியாகவே எஸ் வி சோலங்கி இந்த அரிய வாய்ப்பை பெற்றுள்ளார். அதுவும் முதல் பெண் ஏடிசி என்கின்ற பெருமையுடன் பணியாற்றி வருகிறார். கடினமான தேர்வுகளுக்கு பிறகுதான் இந்த பொறுப்பிற்கு தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். உடல் தகுதி, புத்திசாலித்தனம், தகவல் தொடர்பு திறன், தகவமைப்பு, தன்னம்பிக்கை ஆகியவற்றின் அடிப்படையிலும் மதிப்பிடப்படுகிறார்கள். தேர்வின் ஒரு பகுதியாக ராஷ்டிரபதி பவனில் ஜனாதிபதி மாளிகை பதினஞ்சு நாள் மதிப்பீட்டு பணிகளையும் மேற்கொண்டு பிறகு ஜனாதிபதியுடனான தனிப்பட்ட நேர்காணலுக்கு பிறகு தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். அப்படிதான் எஸ் வி சோலங்கியும் தேர்வானார். இப்போது ஜனாதிபதிக்கு சேவையாற்றி வருகிறார்.